ஆண்கள் போகவே கூடாத மூணு ஆபத்தான கோயில்கள், மீறி போனால் மரணம் நிச்சயம். முதல்ல ராஜஸ்தானில் இருக்கிற பிரம்மா கோயில். இந்த கோயில் ஆண்களுக்கு அனுமதியே கிடையாது. முக்கியமாக கல்யாணமான ஆண்கள் உள்ளே போகவே கூடாது. மீறி போனாங்கன்னா அவங்களுக்கு மரணம் நிச்சயமா. மீறி போனாங்கன்னா அவங்களோட வாழ்க்கையோட தலையெழுத்தே மாறி கெட்டது மட்டும்தான் ஏகப்பட்டது நடக்குமா. பிரம்மா இந்த இடத்துல தன்னோட மனைவி வரதுக்கு லேட்டான காரணத்துக்காக இன்னொரு பொண்ணு, அதாவது காயத்ரியை கல்யாணம் பண்ணிப்பாங்க. அதனால பிரம்மாவோட மனைவி இந்த கோயிலுக்கு ஒரு சாபம் விட்டுருவாங்க. அந்த சாபத்தின்படி தான் இந்த கோயிலுக்குள்ள ஆண்கள் நுழைஞ்சா அவங்க இறந்து போயிடுவாங்கன்னு. ரெண்டாவது ஆட்டுக்கல் கன்னியம்மன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மதுரை எரிச்ச கண்ணகி ஒரு சின்ன பொண்ணு, அதாவது ஒரு கன்னி பெண்ணா காட்சி தராங்க. அந்த பாண்டிய மன்னன் கண்ணகியோட ஹஸ்பண்டை கொன்றுவாங்க. அதன் கோபமாக தான் இந்த கோயிலுக்குள்ள ஆண்களுக்கு இன்ன வரைக்குமே அனுமதி கிடையாது. அதை மீறி ஆண்கள் போனால் அவங்களோட வாழ்க்கை மாதிரி ஏகப்பட்ட துன்பங்களும் கஷ்டங்களும் வருமாமா. மூணாவது தேவி கன்னியாகுமரி அம்மன். இந்த கோயிலுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு அனுமதியே கிடையாது. காரணம், இங்க இருக்கிற அம்மன் நித்திய கன்னியாக இருக்கிறதுனால இங்க ஆண்களுக்கு அனுமதியே கிடையாது. ரொம்ப முக்கியமாக கல்யாணமான ஆண்களுக்கு இங்க அனுமதியே கிடையாது. பிரம்மச்சாரிகள் வந்து கருவறைக்குள்ள போகலாம். கருவறைக்குள்ள போய் பூசாரி அங்க இருக்கிற சாமிக்கு பூஜை பண்றான். ஆனா கல்யாணமான ஒரு ஆண் அந்த கருவறைக்கோ இல்லை அந்த கோயிலுக்கோ போனாங்கன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சாபம் கிடைக்குன்னு பல நூற்றாண்டுகளாக சொல்லப்படுது. இந்த கோயிலுக்கு கல்யாணமான ஆண்களுக்கு அனுமதியே கிடையாது. அதையும் மீறி போனீங்கன்னா